அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்பொழுது ஒரு மனிதன் தஷஹுதில் இருக்கின்றான், அத்தஹியாத்திருப்பில் இருக்கின்றான். அப்பொழுது அவன் எதை பார்க்க வேண்டும்? ஏற்கனவே நாம் கூறியது போன்று சுஜூசி இடத்தை பார்க்க வேண்டுமா, அல்லது விரல் கலிமா விரலை உயர்த்தி இஷாரா செய்து கொண்டிருக்கின்ற, சுட்டி காட்டி கொண்டிருக்கின்ற விரலை பார்க்க வேண்டுமா என்கிற பதிலாக கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஜ்லிசி ஃபி தஷஹுதி அத்தஹியாத் இருப்பில் அவர்கள் உட்காருவார்கள். யுஷீரு இஸ்பஹி சப்பாபா, கலிமா விரலை, அவர்களுடைய கலிமா விரலை அவர்கள் சுட்டி அசைத்துக் கொண்டிருப்பார்கள். அவருடைய பார்வை அதை கடக்காது, விரலைத்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். உட்கார்ந்தவர்களாக, தஷஹுதில் இருப்பிலே உட்கார்ந்தவர்களாக அந்த ஆள்காட்டி விரல் என்று சொல்வார்கள், பெருவிரல், அந்த ஆள்காட்டி விரலை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அசப்பாபா, அதான் முஸ்தஹப் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ருக்குவிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ருக்குவிலே அவர் சுஜூசி இடத்தை பார்க்க வேண்டும். சில உலமாக்கள் கால் விரல்களை பார்க்கலாம் என்ற செய்தியும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சுஜூ செய்யிடம் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் சுஜூ செய்யும் இடத்தை பார்ப்பதான் விரும்பத்தக்கது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாம் கூறியதற்கு பின்னால் அன்னஹு கான் யுஷீரு பிஸ்ஸபாபதி அஸ்னா தஷஹுதி, தஷஹுதுக்கு மத்தியிலே நபிகளார் விரல்களை, அந்த ஆள்காட்டி விரல் அல்லது கலிமா விரலை அவர்கள் சுட்டிக்காட்டி இஷாரா செய்வார்கள், அசைப்பார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. கைஃபியத்துல் இஷாரா, அது விரலை நேரடியாக நீட்டுவதல்ல, மாற்றமாக நீட்டுவதோடு சற்று அது தலை சாய்த்து நுனி விரல் கீழ் பதிந்ததாக இருப்பது விரும்பத்தக்கது. ஏனென்றால் விரலை நீட்டுவதன் மூலமாக, விரலை முழுமையாக நீட்டுகின்ற பொழுது அதில் ஒரு அகங்காரம், பெருமை ஏற்படுகின்றது. அவ்வாறான நிலை ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி சற்று விரலை தாழ்த்துவது விரும்பத்தக்கது என்ற செய்தி. அந்நதுரு அஸ்னா தஷஹுதி யகூனு இல சப்பாபதி, தஷஹுதுக்கு மத்தியிலே இருக்கின்ற பொழுது, அத்தஹியாத் ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது நபிகளாருடைய வழிமுறையிலே உறுதியானதைப் போல அந்த விரலை பார்ப்பதான் மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், அயன்துர ஃபி மௌதி சுஜூதிஹி ஹால கியாமிஹி, நிலையில் இருக்கும் போது சுஜூது இடத்தை பார்க்க வேண்டும், ருக்குவிலையும் சுஜூது இடத்தை பார்க்க வேண்டும். உட்கார்தலில் தஷஹுதிலே உட்கார்ந்தால் கையை இஷாரா சுட்டி காட்டுகின்ற அந்த விரலை பார்ப்பது. பைனஸ் சஜிதத்தைனி, அதே போல இரண்டு சஜிதாக்களுக்கு மத்தியில் உட்காருகின்ற பொழுது எந்தூர் இலா மஹல் இஷாரா, அந்த இஷாரா சைக்கினை செய்கின்ற அசைக்கின்ற இடத்தை பார்க்கணும். நபிகளாருடைய சுன்னாவில் வந்திருப்பதை போல. கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே தான் நாம் நமது பார்வையை தொழுகையிலே செலுத்திக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியோடு இது நாம் கூறிய இந்த கருத்துக்கள் எல்லாம் ஃபத்வாவுடைய உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கின்ற கருத்துக்களாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.